முக்கியமான விடயம், வாக்களிப்பது எவ்வாறு?
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
අපේක්ෂකයාගේ නම හා සලකුණට ඉදිරියෙන් ඇති
வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்திற்கு முன்பாக உள்ள சதுரத்தில் இலக்கம் ஒன்று என எழுத வேண்டும். வேறு வேட்பாளருக்கு விருப்பு வாக்கினை வழங்குவதற்கு விரும்புகின்றீர்கள் என்றால் இரண்டாவது விருப்பு வாக்கினை இலக்கம் இரண்டு என எழுதியும் மூன்றாவது விருப்பு வாக்கினை இலக்கம் மூன்று என எழுதியும் வழங்க முடியும். இலக்கம் ஒன்று என எழுதுவதற்கு பதிலாக எவரேனும் புள்ளடியிடுவதற்கு விரும்பினால் அதுவும் இந்த வாக்கெடுப்பின் போது செல்லுபடியான வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். செலுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள் வாக்கெண்ணும் நிலையங்களில் செல்லுபடியற்ற வாக்குகளாக கருதப்படுவதற்கான காரணங்கள்: எந்தவொரு வேட்பாளருக்கும் வாக்களிக்காமல் இருக்கும் போது, அதாவது வாக்குச்சீட்டில் உள்ள எந்தவொரு சதுரத்திலும் எந்தவொரு குறியீடும் பதிவு செய்யப்படாமல் இருக்கும் போது, ஒரு வேட்பாளருக்கு மேற்பட்டவர்களுக்கு புள்ளடியிடப்பட்டிருக்கும் சந்தர்ப்பங்கள் மற்றும் இரண்டு தடவைகள் இலக்கம் ஒன்று என எழுதப்படுவது, இலக்கம் ஒன்று மற்றும் புள்ளடி போன்ற சந்தர்ப்பங்கள். ஒரு வேட்பாளருக்கு இலக்கம் ஒன்றை எழுதியும் மற்றும் ஒரு வேட்பாளருக்கு புள்ளடியிட்டும் இடப்படுகின்ற சந்தர்ப்பங்கள். இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் மாத்திரம் அளிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள். அந்த வாக்குகள் செல்லுபடியற்றதாகும். வாக்காளரை அடையாளம் காணுவதற்கு ஏதுவாக ஏதேனும் எழுதப்பட்டிருந்தால் அல்லது வரையப்பட்டிருந்தால் தாம் விரும்பிய வேட்பாளருக்கு புள்ளடியிட்டு வாக்களித்ததன் பின்னர் விருப்பு வாக்குகளை வழங்குவதற்கு முடியாது. புள்ளடியுடன் இரண்டு மற்றும் மூன்று என விருப்பு வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தால் வாக்குச்சீட்டு செல்லுபடியற்றதாக்கப்படும். புள்ளடியை நாம் இலக்கம் ஒன்றுக்கு பதிலீடான குறியீடாக கருதுகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று என்ற இலக்கங்களை விட அதிகமாக விருப்பு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தால் அந்த வாக்குச்சீட்டும் செல்லுபடியற்றதாக கருதப்படும்.
අවලංගු වෙනවා.